Welcome to Vetri Vaagai YouTube channel. நான் உங்கள் சுல்ஃபிகர். வீடியோக்குள்ளாடி போறதுக்கு முன்னாடி தமிழ்நாடு அரசுக்கு மிக கடுமையான கண்டனத்தை பதிவு செய்து கொள்கிறேன். திமுகவினுடைய ஸ்டாலின் அரசாங்கத்துக்கு விடியல் ஆட்சின்னு சொல்லி ஆட்சி நடத்தி கொண்டிருக்கக்கூடிய மு க ஸ்டாலின் அவருடைய ஆட்சிக்கு மிக கடுமையான கண்டனத்தை நான் பதிவு செய்து கொள்கிறேன். திமுகவினுடைய காவல்துறைக்கு மிக கடுமையான கண்டனத்தை நான் பதிவு செய்கிறேன். என்ன அப்படின்னா, நேற்றைய தினம் இந்த பாஜக சார்பில் திமுகவினுடைய ஆயிரம் கோடி ரூபாய் ஊழல் அதை கண்டித்து நடைபெற்ற அந்த போராட்டம், டாஸ்மாக் அலுவலக முற்றுகை போராட்டத்தில் கலந்து கொள்ள வருகை தந்த பாஜகவினுடைய மதிப்பிற்குரிய மரியாதைக்குரிய எச்ச ராஜாவை நாய் பிடிக்கிற வண்டியில ஏத்தி நாய்களை அவமானப்படுத்தியதற்கு தமிழ்நாடு அரசுக்கு என்னுடைய மிக கடுமையான கண்டனத்தை பதிவு செய்து கொள்கிறேன். அன்பார்ந்த சகோதரர்களே, இந்த வீடியோ பார்க்கக்கூடிய நீங்களும் உங்களுடைய கண்டனத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்க. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பேச போறோம்னா, நேற்றைய தினம் தமிழ்நாடு அரசியல்ல ரொம்ப கலகலப்பாக இருந்துச்சு. அதாவது அண்ணாமலையினுடைய நாடக கோஷ்டி நேற்றைக்கு ஒரு நாடகத்தை நடத்துறதுக்கு முயற்சி பண்ணாங்க. நம்முடைய பொதுச் செயலாளர் bussy anand அவர்கள் ஒரு அறிக்கையை வெளியிட்டு இந்த மொத்த பர்னிச்சரையும் போட்டு உடைப்பாங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதே மாதிரி காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் இவங்க நடத்தின அத்தனை நாடகத்தையும் ஒரே அறிக்கையில் ஒட்டு மொத்தமாக க்ளோஸ் பண்ணியிருக்கிறார். இந்த சம்பவத்தினால மிக கடுமையாக கோபத்தினுடைய உச்சிக்கு போன annamalai நேற்றைக்கு தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் தளபதி அவர்களை பற்றியும் ஒரு சில விஷயங்கள் ரொம்ப அநாகரிகமான முறையில் பேசியிருக்கிறார். என்ன, அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம தெளிவாக பேச இருக்கிறோம். இந்த Vetri Vaagai யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். உங்க எல்லாருக்கும் நல்லா தெரியும், கடந்த மார்ச் ஆறாம் தேதி டாஸ்மாக் நிறுவனத்திலையும் இந்த மது ஆலைகள் உற்பத்தி செய்யக்கூடிய ஆலை அவர்களுடைய அலுவலகத்திலையும் அமலாக்கத்துறை சார்பில் ரெய்டு நடந்துச்சு. ஸோ மிகப்பெரிய அளவில் சோதனை நடந்துச்சு. சோதனை நடந்ததுக்கு பிறகு இதே அமலாக்கத்துறையால் ஒரு அறிக்கை வெளியிடப்பட்டது. அதாவது கிட்டத்தட்ட ஆயிரம் கோடி ரூபாய்க்கு மேலாக இங்கே ஊழல் நடந்திருக்கிறது சொல்லி ஒரு அறிக்கையை சொல்லியிருந்தாங்க. ஒரு சில விஷயங்களை பட்டியல் போட்டிருந்தாங்க. இது தமிழக அளவில் மிகப்பெரிய அளவில் பேசு பொருளானது. தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய தலைவர் தளபதி அவர்களும் இதற்கு தன்னுடைய கண்டனத்தை பதிவு செய்து இந்த ஆயிரம் கோடி ரூபாய் ஊழலை வந்து நியாயமான முறையில் விசாரித்து இதில் ஈடுபட்டவர்கள் கைது செய்யணும், அதை விட்டுக்கிட்டு வெறும் அரசியலுக்காக இது இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி ஏற்கனவே அவர் அறிக்கை வெளியிட்டிருந்தார். யாருமே வந்து உண்மையிலே இதுல ஊழல் நடந்துச்சுன்னா அதுல கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படணும் அப்படின்னு சொல்லி பேசியிருந்தாங்க. ஆனா இதுல annamalai என்ன பண்ணார்னா, இதுல ஒரு அரசியல் ஆதாயம் தேடுறதுக்கு முயற்சி பண்ணக்கூடிய வகையில நேற்றைய தினம் டாஸ்மாக் அலுவலகத்தை முற்றுகை அப்படின்னு சொல்லி அறிவிச்சு அதுக்கான ஏற்பாடுகளை பண்ணாங்க. இவங்க முற்றுகை போராட்டம் பண்ணும்போதே, முற்றுகை போராட்டம் நடத்துவதற்கு ஸ்பாட்டுக்கு போகும்போதே என்ன பண்றாங்கன்னா, சம்பந்தப்பட்ட அந்த போராட்டத்தில் கலந்து கொள்ள இருந்தக்கூடிய பாஜகவினுடைய தொண்டர்கள் தலைவர்களை எல்லாம் வந்து கைது செய்யறாங்க. ஹெச் ராஜாவெல்லாம் பிடிச்சி நாய் பிடிக்கிற வண்டியில அடைச்சிட்டாங்க. அந்த வீடியோ நீங்க பார்த்துருப்பீங்க. கொஞ்ச நாளைக்கு அப்புறம் ரொம்ப சிரிச்ச ஒரு வீடியோ.
ஹெச் ராஜாவை, அதே மாதிரி வானதி சீனிவாசன் எல்லாம் வந்து அரெஸ்ட் பண்ணிட்டாங்க, அண்ணாமலையும் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. ஸோ இது சம்பந்தமாக நேற்றைய தினம் தமிழக வெற்றி கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் அவர்கள் ஆனந்த் அவர்கள் ஒரு அறிக்கை வெளியிட்டிருந்தாங்க. அந்த அறிக்கையில சொல்லப்பட்ட சாராம்சம் என்ன அப்படின்னா, அமலாக்கத்துறை ஒன்றிய அரசுடைய கட்டுப்பாட்டில் இருக்கு, நீங்க ஒரு நாடகம் மாதிரி நடத்திட்டு இருக்கீங்க, இதுல உண்மையிலே அவர்கள் குற்றச்சாட்டு உண்மை அப்படின்னா தவறு செஞ்சிருந்தாங்கன்னா நீங்க சட்டப்படி என்ன நடவடிக்கைகள் எடுக்கணுமோ அதை செய்யணும். அதை விட்டுக்கிட்டு போராட்டம் ஆர்ப்பாட்டங்கிற பேர்ல திசை திருப்பக்கூடிய அரசியலை செய்றீங்க. நீங்க ரெண்டு பேருமே கூட்டு களவாணித்தனம், ரெண்டு பேருமே ஒன்னாக சேர்ந்து ஒரு கூட்டு நாடகத்தை நடத்துறீங்க அப்படிங்கிற ஒரு உண்மையை வெளிப்படுத்தி இருந்தாங்க. இது கடுமையாக அண்ணா அண்ணாமலைக்கு கோவம் வந்துடுச்சு. கோவம் வந்து ஒரு சில வார்த்தைகளை வெளியிட்டிருக்கிறார். என்ன அப்படின்னா, விஜய் வந்து இடுப்பு கிள்ளக்கூடிய அரசியலை பண்ணிட்டு இருக்கிறாரு, அவர் ஒர்க் ஃப்ரம் ஹோம் பாலிடிக்ஸ் பண்றாரு, சின்ன புள்ளத்தனமா ஸ்கூல் பாலிடிக்ஸ் பண்ணிட்டு இருக்கிறாரு, இப்படின்னு மாதிரி ஒரு சில விஷயங்கள் எல்லாம் பேசியிருக்கிறாரு. ஸோ அதுக்கு நம்ம பதில் கொடுப்போம். முதல்ல அதுக்கு முன்னாடி அண்ணன் bussy anand, பொதுச் செயலாளர் bussy anand அவருடைய அறிக்கையில் அப்படி என்ன தவற கண்டீர்கள் annamalai அவர்களே? உண்மையிலேயே அந்த அறிக்கை தவறு இருக்குன்னா அதுக்கு என்ன விளக்கத்தை கொடுக்கணுமோ அதை கொடுத்துருக்கணும். ஏன்னா உங்களால கொடுக்க முடியாது. காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் நீங்க உருவாக்கி வச்சிருந்த அந்த நாடகத்தை ஒட்டு மொத்தமா அம்பலப்படுத்தி உங்களை அசிங்கப்படுத்தக்கூடிய வகையில அந்த அறிக்கை இருந்துச்சு. அந்த அறிக்கையில தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது என்ன அப்படின்னா, அலுவலகங்கள்ல ரெய்டு செஞ்சது அமலாக்கத்துறை, ஆய்வு செஞ்சது அமலாக்கத்துறை, இதுல ஆயிரம் கோடி ரூபாய் ஊழல் நடந்திருக்குன்னு சொல்லி வெளிப்படுத்த வெளிப்படுத்துறதும் அமலாக்கத்துறை. அப்ப அமலாக்கத்துறை உண்மையிலேயே அதுல ஆயிரம் கோடி ரூபாய்க்கான ஊழல் நடந்துருச்சுன்னு சொன்னா யார் யார் இதுல சம்பந்தப்பட்டிருக்கிறார்களோ அவர்களை உடனடியாக கைது செய்யணும். அவர்கள் சாட்சிகளை அளிப்பதற்கு முன்பாக, மற்ற விஷயங்களில் ஈடுபடுவதற்கு முன்பாக உடனடியாக யார் யார் குற்றம் சாட்டப்பட்டிருக்கிறார்களோ, யார் யார் இதற்கு பின்னாடி இருந்திருக்கிறார்களோ அவர்களை எல்லாம் கைது செஞ்சு முறைப்படி அவர்கள் மேல வழக்கு பதிவு செய்து விசாரணைக்கு உட்படுத்தி இந்த ஆயிரம் கோடி ரூபாய்க்கான ஊழலுக்கான உண்மைத்தன்மையை மக்கள் மத்தியில கொண்டு வரணும். இதுதான் முறை. இப்ப நேத்தைக்கு பிஜேபி போராட்டம் பண்ணது. இப்போ ஒன்றிய அரசுடைய கட்டுப்பாட்டில் இருக்கிறதா அமலாக்கத்துறை. அப்போ ஒன்றிய அரசு தான் அவர்களை கைது செய்யணும், இல்லது அந்த வழக்கு பதிவு செய்யணும். நீங்க நேத்தைக்கு annamalai அந்த போராட்டம் பண்ணீங்களே, யார் எதிர்த்து போராட்டம் பண்ணீங்க? மாநில அரசாங்கத்தை எதிர்த்து போராட்டம் பண்ணீங்களா? எப்படி எந்த என்ன மாநில அரசாங்கத்தை எதிர்த்து என்ன கோரிக்கை வச்சு போராட்டம் பண்ணீங்க? நீங்க மாநில அரசாங்கமே நீங்க இப்படி ஊழல் செஞ்சிருக்கீங்க, அதனால உங்களை நீங்களே கைது செய்து கொள்ளுங்கள், உங்கள் கட்சியை சேர்ந்தவர்கள் அல்லது உங்களுக்கு நீங்களாகவே வழக்கு பதிவு செய்து கொண்டு சிறையில நீங்களாவே போய் அடைஞ்சிருங்க அப்படின்னு சொல்லி அந்த கோரிக்கையை வலியுறுத்தி நீங்க போராட்டம் பண்ணீங்களா? என்ன கோரிக்கையை வலியுறுத்தி போராட்டம் பண்ணீங்க? தவறு செஞ்சது இப்ப மாநில அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டிய விஷயத்துல மாநில அரசு நடவடிக்கை எடுக்கிறன்னா மாநில அரசை வலியுறுத்தி நீங்க போராட்டம் செய்யறதுல நியாயம் இருக்கு. இது ஒன்றிய அரசு இதுக்கான முடிவு எடுக்கணும். அப்ப நீங்க ஒன்றிய அரசை வலியுறுத்தி தானே போராட்டம் பண்ணணும். அப்ப ஒன்றிய அரசை தமிழ்நாட்டு பாஜக ஒன்றிய பாஜகவை எதிர்த்து போராட்டம் பண்ணுமா? பண்ணாது. அப்ப நீங்க என்ன பண்ணிருக்கணும்?
முறைப்படி அதற்கு என்ன வேலைகளை செய்யணுமோ அதை செய்யணும். நீயா நானா ஷோ, விஜய் டிவியில் வரக்கூடிய நீயா நானா ஷோ, அதுல மும்மொழி கொள்கை சம்பந்தமா ஒரு நிகழ்ச்சி வருது. அது ஆல்ரெடி வீடியோ ஷூட் பண்ணி டெலிகாஸ்ட் ஆக வேண்டியது கடந்த ஞாயிற்றுக்கிழமை. அதை வந்து மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறையை தொடர்பு கொண்டு அந்த நிகழ்ச்சியை ஸ்டாப் பண்ண தெரிஞ்ச அண்ணாமலைக்கு அப்ப சம்பந்தப்பட்ட துறை யாரோ அவரை சந்திச்சு அவரை பார்த்து அவரிடம் இருக்கக்கூடிய உங்களிடம் இருக்கக்கூடிய ஆதாரங்கள், இடியிடம் இருக்கக்கூடிய ஆதாரங்களை கொடுத்து யார் யார் இந்த பிரச்சனையில் ஈடுபட்டிருக்கிறார்களோ, யார் யார் இந்த ஊழலில் சம்பந்தப்பட்டிருக்கிறார்களோ அவர்களை கைது செய்யணும் அப்படின்னு சொல்லக்கூடியதானே உண்மையான ஒரு அரசியல் கட்சியினுடைய தலைவருடைய முடிவாக இருக்கும். இப்ப நீங்க என்ன பண்றீங்கன்னா இதை ஒரு விஷயமா வச்சு ஒரு ஸ்டண்ட் பண்றீங்க. இதை வந்து ஒரு அரசியல் ஆதாயத்துக்காக தான் இதை பயன்படுத்துறீங்களே தவிர உண்மையிலேயே இந்த ஊழலில் ஈடுபட்டவர்களை தண்டிக்கணும், அவர்கள் மேல நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கிற எந்த நோக்கமும் உங்களுக்கு கிடையாது. ஏன் அப்படின்னா இதுல உங்க ஆட்களும் உடன்பட்டிருக்கிறார்கள். இந்த டாஸ்மாக் ஊழல்ல சார்ந்த அதிகாரிகளும் உங்களை சார்ந்த அரசியல்வாதிகளும் இதுல ஈடுபட்டிருக்கிறதற்கான வாய்ப்பு இருக்கு. இந்த டாஸ்மாக்ல நடத்தக்கூடிய இந்த ஊழல்ல இதுல வரக்கூடிய கமிஷன்ல பாஜகவிற்கும் ஒரு தொகை போகுது அப்படிங்கிற குற்றச்சாட்டும் இயலும். எனவே அப்படி இருக்கலாம். அதன் காரணமாக நீங்க நீங்க ஆக்கப்பூர்வமான நடவடிக்கை எடுக்காம ஜஸ்ட் சும்மா ஒரு அரசியல் சண்டை மட்டும் பண்றீங்க அப்படிங்கறதான் தமிழக வெற்றி கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் அண்ணன் ஆனந்த் அவர்களுடைய குற்றச்சாட்டு. இதுக்கு ஒரு இடத்துல கூட உங்களால மறுப்பு தெரிவிக்க முடியாது. அதன் காரணமாக தனி மனித தாக்குதல்களையும் அவதூறான அரசியலையும் நீங்க முன்னெடுக்கிறீங்க. சரி, இப்ப அதுக்கு பதில் சொல்லிடுறோம். நீங்க என்ன சொன்னீங்க? அவரு நடிகைகளுடைய இடுப்பக்கிள்ளி அரசியல் பண்றாராம். முதல்ல ஒருத்தருடைய தொழிலுக்கும் ஒருத்தருடைய அரசியலுக்கும் சம்பந்தம் கிடையாது. நடிப்பு அப்படிங்கிறது அவருடைய தொழில். அந்த நடிப்புல நடிகைகளை முத்தம் கொடுத்திருப்பாரு, கிள்ளி இருப்பாரு, கட்டி பிடிச்சிருப்பாரு. நான் கேட்கிறேங்க, உங்க கட்சியில கடந்த ஒரு சில வருடங்களாக நீங்கள் மிகப்பெரிய சாதனையாக சொல்லக்கூடிய உங்களுடைய கட்சியை நோக்கி நிறைய நடிகர்கள் வரார்கள். இசையமைப்பாளர் தீனா வந்தார், குஷ்பு வந்தார், ராதா ரவி வந்தார், சரத்குமார் வந்தார், ராதிகா வந்தார். இவங்கெல்லாம் யாருடைய இடுப்பக்கிள்ளி அரசியல் பண்றாங்க? விஜய் அவர்கள் இடுப்பக்கிள்ளி அரசியல் பண்றாரு. சரத்குமார் என்ன பண்ணாரு? குஷ்பு அக்கா என்ன பண்ணாங்க? குஷ்பு அக்கா யார் எந்த ஆம்பளையுடைய இடுப்பையும் கிள்ளி இருக்க மாட்டாங்க. அப்ப வேற என்ன பண்ணிருப்பாங்க? இதெல்லாம் சொல்றதுக்கு திராணி இருக்குதா அண்ணாமலைக்கு? அப்ப நடிகர் அப்படின்னா இலக்காரமா? அவர் ஐம்பது வருஷம் கழிஞ்சு அரசியலுக்கு வர்றாரு அப்படின்னு சொல்லி, அவர் ஐம்பது வருஷம் கழிஞ்சு அரசியலுக்கு வர்றாருன்னா மக்கள்ல மக்களோடு மக்களாக நின்று சினிமால நடிச்சு மக்களுடைய ஆதரவை பெற்று அந்த ஆதரவை ஒரு ஆதரவை ஒரு மக்கள் இயக்கமாக மாற்றி மக்களுக்கு பணி செஞ்சு இப்போது ஒரு அரசியல் இயக்கமாக களம் காண இருக்கிறார். மக்களிலிருந்து வரக்கூடிய ஒரு தலைவர் annamalai. அப்படி வந்த மக்களிலிருந்து வந்த தலைவரா? ஆர் எஸ் எஸ் வளர்ப்பு, ஒரு குளோனிங் தலைவர். நீங்க ஒரு குளோனிங் ஆர் எஸ் எஸ் ஆல், இந்த நாக்பூர் ஆர் எஸ் எஸ் ஆல், இந்த மதவரி கும்பலால் திட்டமிட்டு உருவாக்கப்பட்ட ஒரு குளோனிங் தான் இந்த annamalai. அரசியலுக்கு உங்களுக்கு என்ன சம்பந்தம்? நாங்க ஒர்க் ஃப்ரம் ஹோம் பாலிடிக்ஸ் பண்றோம், நீ என்ன பாலிடிக்ஸ் பண்ற? ஆபாச பாலிடிக்ஸ் பண்ற. உங்களுடைய சக நிர்வாகிகளுக்கு பெண்களை கூட்டி கொடுத்து அதை வீடியோ எடுத்து அதை வச்சு அவர்களை மிரட்டி பணம் பறிக்கிறது, அவர்களை அரசியல் இருந்து அப்புறப்படுத்துறது, இந்த மாதிரி வேலைகளை செய்யறீங்க.
தமிழக வெற்றி கழகத்தில் இருக்கக்கூடிய சகோதரிகள் அத்தனை பேரும், நீங்க நடிகர்கள் நடிகைகள் யாருமே இது வரைக்கும் தளபதி மேல எந்த விதமான குற்றச்சாட்டுகளையும் சொன்னது கிடையாது. தமிழக வெற்றி கழகத்தில் இருக்கக்கூடிய அதிகமான பெண்கள் இன்றைக்கு தமிழக வெற்றி கழகத்தை நோக்கி வரார்கள். விஜய் அண்ணா விஜய் அண்ணா அப்படின்னு சொல்லி பாசத்துல பொங்குறாங்க. ஒரு அண்ணனாகவே கருதுகிறார்கள். தாய்மார்கள் ஒரு மகனாகவே கருதுகிறார்கள். தம் பாஜகவை சேர்ந்த நீ பாரதிய ஜல்சா பார்ட்டி அப்படிங்கிறத உங்க கட்சியினுடைய இன்னொரு பேரு. இது வெளியே இருந்து யாருமே சொல்லல. உங்க கட்சியில இருந்த காயத்ரி ஜெயராம் கட்சியை விட்டு வெளியே வரும்போது அண்ணாமலையால் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு சொல்லி ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்துட்டு வந்தாங்களே, கொஞ்சமாவது மான ரோசம் சூடு சொரண அண்ணாமலைக்கு இருந்துச்சுன்னா அன்னைக்கே அது இல்லை, அது இல்லை. பெரிய அரசியல் புலி மாதிரி இது பேசுறது அவ்வளவுமே அயோக்கியத்தனமான அரசியல். என்ன சொன்னீங்க? மக்களுக்காக களத்துல நிக்கிறோம். என்ன மக்களுக்காக களத்துல நின்று புடுங்கிட்டீங்க நீங்க? எந்த மக்கள் கேட்டாங்க பாஜகவா வா எங்களுக்காக களத்துல நின்று போராடுன்னு? இந்த மக்கள் பிரச்சனை எதுக்காவது, வேங்க வயல் பிரச்சனை ஆகட்டும், இந்த சாதிய பிரச்சனை ஆகட்டும், இல்ல மக்கள் அன்றாடம் அனுபவிக்கக்கூடிய பிரச்சனைகள் எதையாவது எதை எதையாவது அட்ரஸ் பண்ணிருக்கீங்களா? ஏதாவது பிரச்சனைகளுக்கு குரல் கொடுத்துருக்கீங்களா? மக்கள் பிரச்சனையில ஆஹ் நிக்கிறோம்னு சொன்னா என்ன மக்கள் பிரச்சனையில நீங்க நின்னீங்க? உங்க நீங்க மக்கள் பிரச்சனை லட்சணம் எனக்கு தெரியும். சென்னையில வெள்ளம் வரக்கூடிய நேரத்துல முழங்கால் அளவுக்கு தண்ணியில படகு போக்குவரத்து நடத்தின ஒரு ஆள், போட்டோ ஷூட் வீடியோ ஷூட் நடத்தக்கூடிய விளம்பர பைத்தியம். திருச்சி சாதனா எப்படி டிக்டாக்ல ஒரு விளம்பர பைத்தியமோ, பலூனக்கா எப்படி இன்ஸ்டாகிராம்ல ஒரு விளம்பர பைத்தியமோ, அதே மாதிரி அரசியல்ல ஒரு விளம்பர பைத்தியம் தான் அண்ணாமலை. எதையாவது ஸ்டண்ட் பண்ணணும், எதையாவது ஒரு கான்ட்ரவர்சியா பேசணும், ஏதாவது அட்டென்ஷனை சி கிரியேட் பண்ணணும், அதுதான் உன்னுடைய நோக்கமே. அதை தாண்டி என்ன அரசியல் நீங்க பண்றீங்க? சென்னையில அண்ணா யூனிவர்சிட்டியில அந்த மாணவி பாதிக்கப்பட்டிருக்கிறார். ஆக்கப்பூர்வமான ஏதாவது போராட்டத்தை பண்ணீங்களா? சாட்டையால் எடுத்து அடிக்கிறீங்க நீங்க. சாட்டையால் அடிச்சு அதுல ஒரு ட்ரெண்டு, கடைசியில கேவலப்பட்டு சாட்டையால் அடிச்சு கேவலப்பட்டு. இது நேத்தைக்கு கூட இந்த நிகழ்ச்சியை முழுக்க முழுக்க நாடக கோஷ்டி நாடகம் தான் நடத்திட்டு இருக்காங்க. காவல்துறையோடு மோதல் போக்கை கடைபிடிக்கிறது மாதிரி, எங்கே காவல் காவல்துறை வீரர்களுக்கு பெரிய அடக்குமுறைகளை கொடுக்கிறது மாதிரி தமிழிசை சவுந்தரராஜன் அவருடைய நிகழ்ச்சியில கலந்து கொண்டு இந்த காவல்துறையோடு வாக்குவாதம் நடத்தக்கூடிய நேரத்தில் அந்த கூட்டத்தில் இருந்த ஒரு பெண் மயங்கி விழுறா. இது ஒரு பேச்சு பொருளாக இருக்கும். இப்போ அந்த வீடியோ ரிலீஸ் ஆயிருக்கு. அந்த பெண் மயங்கி விழுறதுக்கு முன்னாடி ஒரு பையன், அதுல ஒருத்தன் இன்னொருத்தர் பாஜகவை சேர்ந்த ஒருத்தர், அவங்க காதுல நீங்க மயங்கி விழுங்க மயங்கி விழுங்கன்னு சொல்லி அந்த பெண் அதுக்கப்புறம் மயங்கி விழுந்து உடனே அதுல கூப்பிட்டு உடனே ஒரு கலவரம், ஒரு சவுண்டு, இதைத்தான் செஞ்சுக்கிட்டு இருக்கு. இப்படி ஒரு நாடக கோஷ்டியாக மக்களை திசை திருப்பக்கூடிய வேலையை தான் பாஜக செய்யுது. ஏன் செய்யுது அப்படின்னு சொன்னா, தமிழ்நாட்டுல திமுக அதிமுக ரெண்டு கட்சிகள் வலுவாக இருந்துச்சு. இன்றைக்கு பாஜக அதிமுகவோட கூட்டணி வச்சு கொஞ்சம் கொஞ்சமா அந்த அதிமுக அப்படிங்கிற கட்சியை அழிச்சாச்சு. ஆகட்டும் அல்லது கிருஷ்ணசாமியினுடைய புதிய தமிழகம் கட்சி ஆகட்டும், ஏசி சண்முகத்தினுடைய கட்சி, இந்த கட்சியினுடைய பேரெல்லாம் மறந்துட்டேன், இவங்கெல்லாம் ஆக்டிவா இருந்தவர்கள், அந்த கட்சி ஆகட்டும், ஐஜேகே ஆகட்டும், இந்த கட்சிகள் எல்லாமே வந்து தி தமிழ் மாநில காங்கிரஸ் ஆகட்டும், இவங்க எல்லாமே பாஜகவோட கூட்டணியில சேர்ந்து கொஞ்சம் கொஞ்சமாக தங்களுடைய தனித்தன்மையும் இயல்பை இழந்து இன்னைக்கு பாஜகவோட ஐக்கியமாகிட்டாங்க. ஸோ இந்த சூழல்ல பி திமுகவுக்கு நேர் எதிராக தமிழ்நாட்டில் ஒரு அரசியல் செய்வதற்கு நாங்க தான் இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி முயற்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய அந்த சூழல்ல தான் தளபதியினுடைய அரசியல் வருகை ஒட்டுமொத்தமாக தமிழகத்தினுடைய அரசியல் களத்தையே புரட்டி போட்டது. திமுகவிற்கு நேர்தருது விஜய் தான் அப்படிங்கிற சூழல் இன்னைக்கு தமிழ்நாட்டில் உருவாகியிருக்கிறது. ஒரு பக்கத்துல பாஜகவில் இருந்து அதிகமான நபர்கள் தமிழக வெற்றி கழகத்தை நோக்கி வருகிறார்கள், அதிமுக இருந்து வராங்க, மற்ற கட்சிகள்ல இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் அதிமுக பி தமிழக வெற்றி கழகத்தில் இணைகிறார்கள். இன்றைக்கு தமிழக வெற்றி கழகம் மக்கள் ஆதரவு பெற்றிருக்கக்கூடிய ஒரு பெரிய கட்சியாக இருக்கிறது. ஒரு சின்ன செய்தி கூட எங்கேயோ ஒரு மூலையில ஒரு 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 பேரூர் சார்பாக நடக்கக்கூடிய ஒரு போராட்டம் வரையிலும் இன்றைக்கு மீடியாக்கள்ல பேசு பொருளாக இருக்குது. இதை பார்க்கக்கூடிய அண்ணாமலைக்கு வெறுப்பினுடைய உச்சத்துல இருக்கிறார், எரிச்சலை ஏற்படுத்திட்டு இருக்கு. அதன் காரணமாக தான் நேற்றைய தினம் அவர் அப்படிப்பட்ட வார்த்தைகளை பயன்படுத்தியிருக்கிறார். அதில் அண்ணாமலை பேசும்போது இன்னொன்னு சொல்றாரு, டிவிகேக்கு ஒரு லிமிட் இருக்கு, டிவிகே லிமிட்டை தாண்டி வரக்கூடாது. தமிழக வெற்றி கழகத்திற்கு லிமிட் வைக்கிறதுக்கு நீங்க யார் அண்ணாமலை? தமிழக வெற்றி கழகத்தினுடைய எல்லையை வரையறுப்பதற்கான தகுதி உங்களுக்கு இருக்குதா? நாங்க எங்க நிக்கணும், என்ன செய்யணும், எங்க போகணும், எப்படி பண்ணணும்னு சொல்லி முடிவெடுக்கக்கூடிய அதிகாரம் உங்களுக்கு இருக்குதா? அது எப்படி சொல்லலாம் டிவிகேக்கு ஒரு ஒரு எல்லை இருக்கு அப்படின்னு சொல்லி? எங்களுடைய கட்சி தமிழகத்தினுடைய அரசியல் களத்துல களம் கண்டு கொண்டிருக்கிறோம், பிரச்சனைகளை கூர்ந்து கவனித்துக் கொண்டிருக்கிறோம், எந்த பிரச்சனைக்கு எப்படி பேசணும், என்ன கருத்து சொல்லணும் அப்படிங்கிறது நல்லாவே எங்களுக்கு தெரியும். அதற்கப்புறம் டிவிக்கு கேக்கு ஒரு லிமிட் இருக்குன்னு சொன்னா உங்ககிட்ட கேட்டுட்டு தான் அரசியலுக்கு வந்தோமா? டிவி கேக்கு ஒரு லிமிட் இருக்குன்னா டிவி கேக்கான லிமிட்டை முடிவு செய்வதற்கு அண்ணாமலை யார்? அண்ணாமலையார் ஒன்றிய அரசினுடைய ஒரு கட்சி. அதான் எங்களுடைய செய்தி தொடர்பாளர் ரமேஷ் சொன்னார், ஒரு ஆளுங்கட்சியினுடைய மாநில தலைவராக இருக்கக்கூடிய காரணத்துல தான் உங்களுக்கு மரியாதை, இல்லைன்னா தமிழக மக்கள்லாம் அவனை மதிக்கவே போறதில்லை. இங்க இருந்து வந்தார் அண்ணாமலை. அண்ணாமலை கட்சி தலைவரா, பாஜகவுடைய தலைவரா? ஏஜென்ட். ஒன்றிய பாஜகவினுடைய ஒரு ஏஜெண்டா தான் உங்களை நியமனம் செய்திருக்கிறார்கள். கட்சி தலைவர்லாம் கிடையாது. கட்சி தலைவராக எல்லாம் இருக்கணும்னா அதற்கான சில தகுதிகள்லாம் இருக்கணும். அந்த தகுதிகள்ல எது எதுவுமே இல்லாத ஒரு நபர் தான் அண்ணாமலை. ஜஸ்ட் ஒரு ஏஜென்ட். நாக்பூரினுடைய அஜெண்டாவை தமிழகத்தில் செயல்படுத்துவதற்கான ஒரு ஏஜென்ட் தான். அரசியல் களத்தில் முப்பத்தி ஐம்பது வயது வரைக்கும் அவர் எங்க போனான்னு கேட்டீங்களா? முப்பத்தஞ்சு வயசு வரைக்கும் எங்க போன? ஐபிஎஸ் அது ஒரு துறை தானே, மக்கள் பணி செய்யக்கூடிய துறை தானே. உண்மையிலேயே நீ நல்ல ஆளா இருந்துச்சுன்னா அந்த துறையில இருந்து அந்த மக்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை செய்யணும். நியாயமாக செய்ய வேண்டிய கடமையை உதறி தள்ளிவிட்டு வந்த annamalai அதை பத்தி பேசக்கூடாது. தளபதி அவர்களுக்கு நடிப்பு ஒரு ப்ரொஃபஷன்னா அதுல முழுமையாக தன்னை ஈடுபட்டு உச்சம் தொட்டிருக்கிறார். அதுல முழுமையான ஈடுபாட்டோடு நடந்து கொண்டிருக்கிறார். அதன் காரணமாக தான் வெற்றி பெற்றிருக்கிறார். அதற்கு பிறகு அந்த பப்ளிசிட்டியை பயன்படுத்தி அதே சமூக களத்துல பயன் செய்து மக்களுக்கு நல்லது செய்யணும் வரார். இங்கேயும் அவர் உச்சம் தொடுவார். அவர் கிளியரா இருக்கிறார். நீங்க அறகுறா, எதையுமே தெளிவாக செய்ய தெரியாத ஒரு அறகுறா. இந்த லட்சணத்துல லண்டன்ல போய் அரசியல் வர படிச்சாரா? ஏன்னா தமிழ் பிரிட்டன் பிரதமர் ஆக போறாரு, இவர் லண்டன்ல போய் அரசியல் படிக்க போயிட்டார். மூணு மாசம் படிச்ச உடனே அப்படியே இவருக்கு அரசியல் ஞானம் எல்லாம் அப்படியே கா கொட்டி காது வழி அப்படியே உருகி ஒழுகி வருது. கொஞ்சம் கூட அறிவே இல்லாம, அறிவு இருக்கிறவன் பிஜேபியில் இருக்க மாட்டான், அது வேற விஷயம். கொஞ்சம் கூட அறிவு இல்லாம, சிந்தனை இல்லாத, சுய சிந்தனை இல்லாத, சும்மா ஒரு டப்பு டப்புன்னு பேச வரும் அப்படிங்கிற ஒற்றை தகுதியை தவிர annamalaiக்கு ஒரு அரசியல் கட்சியினுடைய தலைவராக இருப்பதற்கு எந்த தகுதியுமே கிடையாது. அதே தமிழ்நாட்டுல தன்னை ஒரு அரசியல் கட்சியுடைய தலைவர்னு சொல்லிட்டு வர்றதுக்கு எந்த தகுதியும் கிடையாது. உண்மையிலேயே நாங்க இப்பவும் சொல்றோம், உண்மையிலேயே annamalaiயை ஒரு அரசியல் கட்சியினுடைய தலைவர்னு சொல்லணும்னா நாங்க சொல்றோம். எப்ப சொல்றோம் தெரியுமா? இந்த ஊழலில் ஈடுபட்டு இருக்கக்கூடிய அரசு அதிகாரிகள், அரசியல்வாதிகள் மேல கடுமையான நடவடிக்கைகள் பாரபட்சம் இல்லாம எடுத்தா, எடுத்து மக்கள் மத்தியில இந்த ஊழலுடைய உண்மைத்தன்மையை வெளிக்கொண்டு வந்தா annamalaiயை நாங்க தலைவர்னு சொல்லலாம். இல்லை அப்படின்னா annamalaiயை பொறுத்து, எங்களை பொறுத்தவரையிலும் ஒரு ஏஜென்ட் தான். தமிழக பாஜகவை ஏஜென்சி எடுத்திருக்கக்கூடிய ஒரு ஏஜென்ட் தான் annamalai, ஏஜென்ட் தான் annamalai. அதை தாண்டி annamalaiக்கு எந்த தகுதியும் தமிழக அரசியல்ல கிடையாது. இதுல சொல்றாரு அவர் நடிகை விஜய் அவர் நடிகை இடுப்பு கிள்றாராம். விஜய் அவர் நடிகையினுடைய இடுப்பு கிள்ளட்டு கொஞ்ச நாள், ஒரு சில நாட்களுக்கு முன்பாக அண்ணா விட்டுறாதீங்கன்னா வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொன்னீங்களே ஒருத்தர் சீமான், அவரு ஒரு நடிகை என்ன பண்ணார் தெரியுமா? பஞ்சாயத்து போயிட்டு இருக்கு, ஆ பஞ்சாயத்து போயிட்டு இருக்கு. அப்ப அந்த நபரை பார்த்து அண்ணா விட்டுறாதீங்கன்னு சொன்ன நீங்க தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் தளபதியை பார்த்து இந்த வார்த்தை சொல்லலாமா? நேற்று நம்ம பசங்க தமிழக வெற்றி கழகத்தினுடைய தொண்டர்கள் தான் வச்சு செய்யி செய்யின்னு செஞ்சு விட்டாங்க இணையதளத்துல. annamalaiயினுடைய பழைய வரலாறுகள் எல்லாம் தோண்டி எடுத்துட்டு வந்து மீம்ஸா கிரியேட் பண்ணி போட்டு தள்ளிக்கிட்டு இருக்கிறாங்க. annamalai தமிழக வெற்றி கழகத்தை பத்தி பேசுறதா இருந்தாலும் எங்களை பத்தி கருத்து சொல்றதா இருந்தாலும் கொஞ்சம் யோசிச்சு செய்யணும். இல்லை அப்படின்னு சொன்னா பசங்களுடைய பின்விளைவுகள் ரொம்ப மோசமா இருக்கும், தாங்க முடியாது. நீங்க திமுக திமுகவை எதிர்க்கிறது மாதிரி தமிழக வெற்றி கழகத்தை எதிர் எதிர்க்கலாம் நினைக்கக்கூடாது. நீங்க அப்படி எதிர்த்தீங்க அப்படின்னு சொன்னா குளவி கூட்டுல கை வைக்கிறத மாதிரி அப்படிங்கிறத annamalai புரிந்து கொள்ள வேண்டும். அன்பு சார்பில் இந்த வீடியோ சம்பந்தமாக உங்களுடைய மேலான கருத்துக்களை பதிவு செய்யுங்கள். நன்றி.